anmeega thagaval தாந்திரிக பிராயசத்தில் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய அற்புதமான விஷயம். பொதுவாகவே நம்ம பார்த்துட்டிங்கன்னா ஒரு காரியம் வெற்றி பெறத்துக்கு என்ன சார் பண்ணணும், நான் காரியம் வந்து ஜெயமாகணும், நான் என்ன பண்ணணும்? நம்மளுடைய சாஸ்திர சம்பிரதாயங்களில் சொல்லப்பட்ட அற்புதமான விஷயம். அதாவது வெற்றிலை பாக்குக்கு தாம்பூலம்னு சொல்லுவாள். காரிய வெற்றிக்கு இந்த தாம்பூலம் பயன்படுத்துறது ரொம்ப நல்லது. எப்படின்னா, வெத்தலை எடுத்துக்கோங்க, அதில் வந்து ஒரு காசு வச்சுக்கோங்க, சாமிகிட்ட வச்சு எடுத்துக்கோங்க. அது மேலே குங்குமத்தில் நல்லா பிரார்த்தனை பண்ணி மகாலட்சுமியை வேண்டிக்கணும். மகாலட்சுமி நம, மகாலட்சுமி நம, மகாலட்சுமி நம, மகாலட்சுமி. ஒருவேளை இது வந்து பணம் சம்பந்தமான விஷயம்னா மகாலட்சுமி, ஒரு காரியம் சம்பந்தமான விஷயம் அப்படின்னு சொன்னால் ஆஞ்சநேயர் வேண்டிக்கணும். அப்படி குங்குமத்தை எடுத்து நம்ம ஜெபிச்சுட்டு ஒரு நூற்றி எட்டு முறை, ஐம்பத்தி நாலு முறை ஒரு மண்டலம், அதாவது நாற்பத்தெட்டு மந்திரத்தை சொல்லி அந்த வெத்தலை மேலே வச்சுருக்க காசில் போட்டு ஒரே ஒரு சின்ன வெற்றி வேரை வச்சு அதை அழகாக மடிச்சுக்கோங்க. வெத்தலை எப்பவுமே காம்பு இல்லாமல் இருக்கணும், அது உங்களுக்கு தெரியும். சின்ன மஞ்சள் நூலை வச்சு கட்டிண்டு சுவாமி பாதத்தில் வச்சு தீபாராதனைலாம் முடித்து எடுத்து நம்மளுடைய பாக்கெட்டில் வச்சுக்கணும். தினந்தோறும் இந்த மாதிரி ஜெபிச்சு வந்து பார்க்கும்பொழுது போகக்கூடிய காரியங்கள் கண்டிப்பாக வெற்றியாகும். இறைவனுடைய அனுகிரகத்தில் உங்களுக்கு முயற்சி இருக்குது, பக்தி இருக்குது, நம்பிக்கை இருக்குது. நேரத்தை இறைவன் மாற்றி கொடுப்பார். அந்த சக்தி யார்கிட்ட இருக்குன்னா பரமேஸ்வர்கிட்ட இருக்குது. அந்த சக்தி யார்கிட்ட இருக்குன்னா இறைவன்கிட்ட இருக்குது. அப்பேற்பட்ட இந்த வழிபாடு, வெற்றி இலை, காசு, குங்குமம், அதே போன்று பார்த்துட்டோம்னா வெற்றி வேர், இது மிகப்பெரிய மாற்றத்தை உங்களுக்குள்ளே கொடுக்கும். இந்த பரிகார முறைகளை நீங்கள் செய்து பாருங்கள். போகும் காரியம் ஜெயமாக வெற்றியாக இந்த வழிபாடு உங்களுக்கு மிகப்பெரிய பலனை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். நம்மளுடைய இந்த astrology class, two days basic astrology கிளாஸில் நீங்கள் ஜாயின் பண்ணணும்னு நினச்சிட்டு இருக்கவங்க தாராளமாக seven three nine seven three nine four eight two nine இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளலாம். நம்மளுடைய ஆன்மீக குரூப்பில் ஜாயின் பண்ண இந்த மாதிரி டெய்லி anmeega thagaval நிறைய விஷயம் சொல்லுங்கள் சார், இதை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்க nine double eight four one six nine four two five இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளலாம். மீண்டும் சந்திப்போம். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு கரகரோகரா. உங்கள் ஜோதிஷாச்சாரியா ஜோதிட சாம்ராட் மகேஷ். நன்றி, நமஸ்காரங்கள்.